Samaniyar வணக்கம். இப்பொழுது நம்மளுடன் ஜேவிசி ஸ்ரீராம் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார் சார் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட விஷயம்.
வணக்கம்.
இன்ஃபேக்ட் நீங்களாம் முன்னாடியே சொல்லிட்டீங்க பிஎம்கே இங்க தான் வரும் அப்படின்றத ரொம்ப ஆணித்தனமா சொன்னீங்க. ப்ளீஸ் உங்க சர்வே தான் சொல்லிச்சு, அன்புமணி பின்னால தான் பிஎம்கே இருக்கு, உங்க கிரவுண்ட் ரிப்போர்ட் தான் சொல்லிச்சு. இன்னைக்கு பிஎம்கே வந்து என்டிஏ கூட்டணியில் இணைஞ்சிருக்கு, அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணியில் இணைஞ்சிருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க இதை?
என்டிஏ கூட்டணி தாங்க இருந்தது. என்னைக்குங்க வெளில போனாங்க அவங்க? அவங்க கட்சிக்குள்ள ஸ்பிளிட்டா இருந்தது, அவ்வளவுதான். அவங்க என்னைக்கா வெளில போனாங்களா? நாங்க சேர மாட்டோம்னு சொன்னாங்களா? அதாவது இந்த ஆர்எஸ்பி மீடியால என்னமோ மத்தவங்க எல்லாம் வந்து ரோட்ல நிக்கிறாங்க, அவங்க மட்டும் தான் ஸ்ட்ராங்கா இருக்குன்னு கூட்டணி பேசிட்டு இருந்தாங்க. அவங்க கூட்டணியே சிரிக்குது, சந்தி சிரிக்குது காங்கிரஸ் பார்த்து. ஒரு பக்கம் என்னன்னா ஆட்சியில பங்குன்றாங்க, 50 எம்எல்ஏன்றாங்க. அறிவாலயம் காங்கிரஸ் வர்சஸ் ஜெய் ஜெகத் காங்கிரஸ் அப்படின்னு போயிட்டு இருக்கு. அதை பத்தி யாரும் பேச மாட்டீங்கல்ல. உங்களுக்கு இங்கதான் வந்து அரிக்கும், அங்க ஒண்ணும் வராது. இங்க இருக்குன்னு சொல்லிட்டோம்ல. அன்புமணி பின்னாடி தான் பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கு, அன்புமணி பின்னாடி தான் வன்னியர் இருக்காங்க, அதிமுக பின்னாடி தான் வன்னியர் இருக்காங்க. அன்புமணி வந்து அதிமுக தான் கூட்டணி வைப்பார். இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம் தான். இதெல்லாம் முன்னாடி சொல்லிட்டு இருக்கோம்ல. வடக்கு தமிழகத்துல முன்னாள் ஆற்காடு மாவட்டங்கள்ல என்டிஏ ஸ்வீப்பு, இதெல்லாம் ஒரு மாசத்துக்கு முன்னாடி நான் சொன்னேன்ல.
சார் நீங்க சொல்லிட்டீங்க சார், ஒரு மாசம் முன்னாடி நீங்க சொல்லிட்டீங்க.
ஆனா இதெல்லாம் வந்து மீடியாக்கள் வந்து இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து சேர்ந்த மாதிரி சொல்றீங்க நீங்களா. இன்னைக்கு வந்து சேர்ந்தாரு அவரு. அவர் சேர்ந்து எவ்வளவு காலம் ஆச்சு? திமுக எதிர்த்து எதிர்த்து தான் பேசிட்டு இருக்காரு அவரு, எதிர்த்து தான் பேசிட்டு இருந்தாரு. விஜய் கூட போவாரு என்னைக்கா சொன்னாங்களா? விஜய் கிட்ட யார் இருக்காங்க?
விஜய் கிட்ட யாருமே இல்ல சார், எந்த கட்சியும் இல்ல
யாருமே இல்ல. காங்கிரஸ் வர்றேன்னா அந்த வந்து டென்ஷன் ஆயிடுவாரு அவரு. காங்கிரஸ் வரமாட்டாங்க, பாத்துட்டே இருங்க.
சார். ஒருவேளை கடைசியில வந்து விஜய் என்டிஏ குள்ள வர வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
வேணவே வேணாம், தேவையில்லை. நீங்க இந்த மாதிரி எனக்கு கேள்வி கேட்டீங்கன்னா நான் உங்களுக்கு இன்டர்வியூ கொடுக்க மாட்டேன் நான். ஏன்னா ஒரு வருஷமா நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், ஒரு வருஷமா நான் சொல்லிட்டு இருக்கிறது விஜய் தனியா நின்னாதான் எல்லாருக்கும் நல்லதுன்னு.
ஓகே, தனியா இருந்தாதான் என்டிஏக்கு நல்லதுன்னு சொன்னீங்க, கரெக்ட்
ஆமா, அதே ஸ்டான்ஸ்ல தான் நிற்பேன். அரசியல் அறிவு இல்லாதவங்களும் அரசியல் இருக்காங்க. அவங்க வந்தா விஜய் வந்தா நல்லா இருக்கும், விஜய் வந்தா நல்லா இருக்கும். கொஞ்சமாவது அரசியல் தெரியுதா? யார் விஜய்க்கு போடுறாங்க, ஓட்டு போடுறாங்க? அதிமுக 2021 போட்டவரா விஜய்க்கு போடுறாங்க? மொத்தமா அதிமுகவுக்கு போட்டவங்க தான் 2021 இப்ப 2026 விஜய்க்கு போடுறாங்க. அப்படின்னா விஜய் வந்து அதிமுகவுக்கு வந்தா லாபம் லாபம்னா அந்த ஓட்டு திரும்பி திமுகவுக்கு போகும். இவர் என்ன டிஎம்கே ஓட அஜெண்டாவை அப்படியே ஒப்பிக்கிறதுனால டிஎம்கே பிடிக்கல, ஓகே அதே அஜெண்டா தான் பேசுறாரு, அதுக்காக அவங்க போடுவோம். அவர் அதிமுகவோட அஜெண்டாவோ இல்லைன்னா வந்து பாஜகவோட அஜெண்டாவோ அவர் பேச ஆரம்பிச்சாருன்னா எதுக்காக அவங்க வந்து நிக்க போறாங்க இவர் கூட?
சார். இதுல தேமுதிக இந்த அலையன்ஸ்குள்ள வரும்னு எதிர்பார்க்கறீங்களா சார்? ஆல்ரெடி அவங்க அதிமுக அலையன்ஸ்ல இருக்காங்க, பட் நாங்க திருப்பி கன்ஃபார்ம் மட்டும் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு
நான் வருவாங்கன்னு எதிர்பார்க்கறேங்க, மனப்பூர்வமா அவங்க வருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கறேன். அது அவங்களுக்கும் நல்லது, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் நல்லது, மக்களுக்கும் நல்லது.
ஓகே சார், லாஸ்ட் மினிட்ல சீமான் பை எனி சான்ஸ் இந்த கூட்டணியில் அணைய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு ஒரு ஆசை இருக்கு எப்போதுமே, சீமான் வந்து கூட்டணிக்கு வந்தா நல்லா இருக்கணும்னா வரமாட்டார்.
ஓகே சார், உங்கள் கருத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
வரமாட்டார்.
Thank you very much.
நன்றி நன்றி, thanks thanks.
Samaniyarகளுக்கு வணக்கம். இப்பொழுது அண்ணன் கிஷோர் கே சுவாமி உங்களுடன் இணைந்திருக்கிறார். அண்ணா, என்டிஏவுக்கு காலையிலேயே, அதிமுக தலைமையிலான என்டிஏக்கு காலையிலேயே ஒரு நல்ல செய்தின்னு சொல்லலாம். பாமக கூட்டணியில் இணைந்திருக்கிறது. இது எப்படி பாக்குறீங்கண்ணா?
இது வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு நல்ல செய்தி என்பதை விட இது தமிழக மக்களுக்கு நல்ல செய்தி அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னாக்க திமுகவை வந்து இந்த மக்கள் விரோத திமுக அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோளுடன் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர வேண்டும் அப்படின்ற எண்ண ஓட்டத்தை எல்லோருமே முன்வைத்திருக்கிறார்கள். அது பாரதிய ஜனதாவுடைய மூத்த தலைவர்களாக இருக்கட்டும் அல்லது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளராக இருக்கட்டும், இதைத்தான் ஆரம்பத்திலிருந்தே சொல்லி வருகிறார்கள். அந்த வகையில இன்றைக்கு பாமக திரு அன்புமணி ராமதாஸ் வந்து இன்றைக்கு பேச்சுவார்த்தை நடத்தி அந்த பேச்சுவார்த்தையில் சுமூக ஒரு உடன்படிக்கை ஏற்பட்டிருக்கிறது அப்படின்றத வந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் நான் பார்க்கிறேன். இதுல இன்னொரு முக்கியத்துவம் வாய்ந்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, திரு அன்புமணி ராமதாஸ் தொடர்ந்து சொல்லி வருவது என்ன அப்படின்னா, இங்கே திமுகவை எதிர்க்கும் சக்திகளாக இருக்கக்கூடிய எதுவுமே ஒற்றுமையாக இருக்கக்கூடாது, அதில் பிளவுகளை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக திட்டமிட்ட சதிகளை செய்து வருகிறது அப்படின்றத பகிரங்க குற்றச்சாட்டாக வைத்து வருகிறார். அதன் அடிப்படையில இன்றைக்கு ஒற்றை இலக்காக, அதுதான் அவருடைய அந்த பிரஸ் மீட்ல பார்த்தீங்கன்னா அதிமுக பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும் அல்லது அன்புமணி ராமதாஸ் அவர்களாக இருக்கட்டும், அவங்க இணைந்து கொடுத்த அந்த பிரஸ் மீட்ல பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப தெளிவாக இந்த திமுக ஆட்சி வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும் அப்படின்றத அவங்க மையமாக வைத்துத்தான் இந்த கூட்டணி அமைந்திருக்கிறது. அதுதான் முதல் இலக்கு, அதுதான் முக்கியமான இலக்கு அப்படின்றத தெளிவுபடுத்துறாங்க. அது மட்டுமல்லாமல் இன்னொரு ஒரு விஷயத்தையும் அவங்க வந்து பதிவு பண்றாங்க. என்னன்னாக்கா, மேலும் கட்சிகள் இணைய இருக்கின்றன இந்த கூட்டணியில் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாத இறுதி வாக்குல பிரதமருடைய வருகை எதிர்பார்க்கப்படுகிறது தமிழகத்திற்கு. அந்த சமயத்துல அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும், அதாவது தற்பொழுது இருக்கின்ற கூட்டணியில் இருக்கின்ற தலைவர்களாக இருக்கட்டும் அல்லது சேரவிருக்கின்ற தலைவர்களாக இருக்கட்டும், அனைவரும் வந்து ஒரு மேடையில் கூடுவார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது.
ஆனா அதுதான் அந்த இப்போ அவருடைய பயணத்தோட கடைசி நிறைவு விழா தான் சொல்றீங்க, அந்த கூட்டம் அந்த பிரச்சாரம் தானே சொல்றீங்கண்ணா அது?
ஆமா, இவர் பிரதமர் அவர்கள் வந்து இங்க தமிழகத்திற்கு வருகை தரவிருக்கிறார். கிட்டத்தட்ட தேதிகள் கூட முடிவு செய்யப்பட்டதுன்னு நினைக்கிறேன். 27, 28ஆம் தேதி
ஓகே ஓகே okay
இந்த மாத இறுதியில் வருகை தரவிருக்கிறார் என்று தகவல்கள் வருகின்றன. அன்றைக்கு பார்த்தீங்கன்னாக்க மேடையில அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் ஒன்று சேருவார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. நாம் ஏற்கனவே சொல்லி வந்தது போல தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த ஒரு மெகா கூட்டணி அமைக்கப்பட்டு அந்த கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் மேடை ஏறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
okay
அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு நமக்கு வரக்கூடிய தகவல்கள் என்ன சொல்கின்றன என்றால், திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு டெல்லி பயணமாகிறார்.
மேலும் சில முக்கிய முடிவுகள் அங்கே எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஓகே. ஆனா ஜென்ரலா வந்து எடப்பாடி அவர்கள் மேல ஒரு பெரிய குற்றச்சாட்டு, இவர் கூட்டணி அமைக்க தெரியல, இவரால பண்ண முடியல அப்படின்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அவர் ஆனா அதுக்கு எதுக்குமே வந்து பிரஸ் ரியாக்ட் பண்ணாம ஸ்ட்ரைட்டா செயல்ல காமிச்சிட்டாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, பொதுவாகவே கூட்டணிகள் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்க அது வந்து கடைசி கட்டத்துல தான், அதாவது தேர்தல் அறிவிப்புக்கு ஒரு சில வாரங்களுக்கு முன்னர் தான் வந்து அது முழுமையா அமையும். இது வந்து கடந்த கால வரலாறும் இருக்கு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா 2011 காலகட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி மாதிரி அப்பொழுது வந்து அதிமுக தலைமையில் ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டது. அந்த கூட்டணியில பார்த்தீங்கன்னாக்கா விஜயகாந்த் அவர்கள் கடைசியாகத்தான் சேர்ந்தார். பிப்ரவரி மாதம் அந்த அந்த காலத்துல தான் அவர் சேர்ந்தார். இன்னும் சொல்லணும்னாக்கா பிப்ரவரி மாதம், பிப்ரவரி 26ன்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் வந்து திரு கருணாநிதி அவர்கள் கூட வந்து பழம் நழுவி பாலில் விழ இருக்கிறது என்று சொல்லிக் கொண்டிருந்தார். இது 2016லும் அந்த மாதிரி மக்கள் நல கூட்டணியிலையும் அந்த மாதிரி தான் நடந்தது. 2011லயும் பார்த்தீங்கன்னாக்கா இறுதி கட்டத்துல தான் வந்து அவர் வந்து சேர்ந்தாங்க. ஸோ இது எல்லாமே கூட்டணி அப்படின்றது வந்து தேர்தல் காலத்தில் ஏற்படுத்தப்படுவது, தேர்தலுக்காக ஏற்படுத்தப்படுவது அப்படின்னு இருக்கும் பொழுது அது கூட்டணி கட்சிகளும் வந்து முன்னரே அந்த அந்த ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்திக் கொள்வதற்கு அவங்க உடன்பட மாட்டாங்க. இப்போ இது இப்போ காங்கிரஸை எடுத்துக்கோங்களேன். காங்கிரஸோடைய மூத்த தலைவர்கள் என்ன சொல்றாங்க? கூட்டணி இன்னும் முடிவு செய்யப்படவில்லை. கூட்டணி என்பது தேர்தலுக்காக உடன்படிக்கை ஏற்படுத்தப்படுவதுதான். கூட்டணி ஆட்சி என்று நடக்காத நிலையில கூட்டணி என்பது தேர்தல் முடிந்த உடனேயே முடிந்து விட்டது என்றுதான் அர்த்தம். அப்ப தேர்தலுக்காக மீண்டும் அது அந்த உடன்படிக்கை ஏற்படுத்தப்படும். அப்ப கையெழுத்து போடும்போதுதான் கூட்டணி முடிவாகிறது. அப்போ இன்னி வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா இப்ப கூட இன்னைக்கு கூட பிரவீன் சக்கரவர்த்தி அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? கூட்டணி என்பது இனிமேல் தான் எங்களுடைய தேசிய தலைமை முடிவு செய்யும் என்று சொல்கிறார். அப்ப என்ன அர்த்தம்? காங்கிரஸ் வந்து இங்கே இன்னும் கூட்டணியை முடிவு செய்யலன்னு தானே அர்த்தம். விடுதலை சிறுத்தைகளும் சில கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள், கம்யூனிஸ்ட் கட்சியும் சில கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். இந்த கோரிக்கைகளை எல்லாம் பரிசீலனை செய்யாமலே கூட நாங்கள் கூட்டணியில் தொடர்வோம் என்று அவர்கள் சொன்னார்களா? அப்படி சொல்லக்கூடிய ஒரே நபர் வைகோ மட்டும்தான் திமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும். அதே தான் அதிமுக கூட்டணியிலும். அதிமுக கூட்டணியில பார்த்தீங்கன்னாக்கா ஏப்ரல் 14, கடந்த ஆண்டு ஏப்ரல் 14 தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைத்துக் கொண்டது. அதன் பின்னர் எந்தெந்த கட்சிகள் வந்து சேரும் அப்படின்றது தேர்தல் வரும் காலத்தில் நம்ம அறிவிப்போம்னு சொன்னாங்க. தேர்தல் வரவிருக்கின்ற இந்த சூழல்ல ஒரு ஒரு கட்சியாக இணையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
ஆனா இந்த தேர்தலோட கதாநாயகனா இருக்க போறது தேர்தல் அறிக்கைன்னு சொல்றாங்க. நீங்க அதிமுக வட்டாரத்தோட ரொம்ப க்ளோஸா இருக்கீங்க, எப்படி இருக்கு நான் தேர்தல் அறிக்கை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள்லாம் எப்படி?
தேர்தல் அறிக்கை அப்படின்றது, இந்த தேர்தல் அறிக்கை அப்படின்றது வந்து எப்படி பார்க்கப்பட வேண்டும் என்றால், அது வந்து நாம் மக்களுக்கு கொடுக்கின்ற உத்தரவாதம், சும்மா வாய் வார்த்தைக்காக கொடுக்கின்ற ஒரு வெத்து அறிக்கையாக இருக்கக்கூடாது. நீங்க 2021 தேர்தலின் பொழுது திமுக என்னெல்லாம் வந்து வாக்குறுதிகளை கொடுத்தார்கள் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அதில் எவ்வளவு தூரம் நிறைவேற்றியிருக்கிறார்கள் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அது எப்படி கடுமையான விமர்சனத்திற்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்றது நமக்கு தெரியும். அப்படி பார்க்கும் பொழுது தேர்தல் அறிக்கை அப்படின்றது நம்மால் கொடுக்க முடியும், நம்மால் கொடுக்க இயலும், இது சாத்தியம் என்று நினைக்கக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் அதில் இடம்பெற வேண்டும். ஏனென்றால் அது மக்களுடைய நம்பிக்கையை வைத்து நாம் வந்து முன்னெடுக்கின்ற அரசியல், நம்பிக்கையை வைத்து விளையாடுகின்ற விஷயம் கிடையாது. அதனால அதிமுகவுடைய அந்த தேசிய ஜனநாயக கூட்டணி மற்றும் அதிமுகவுடைய அந்த தேர்தல் அறிக்கை என்பது கண்டிப்பாக மக்கள் வரவேற்கக்கூடிய ஒரு தேர்தல் அறிக்கையாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் மக்கள் கூடுதல் நம்பிக்கை வைக்கின்ற ஒரு தேர்தல் அறிக்கையாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தலுடைய கதாநாயகன் மக்கள் தான். ஏனென்றால் இந்த மக்கள் விரோத ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய சக்தி அவர்களிடம்தான் இருக்கிறது.
சூப்பர்ண்ணா, உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றிண்ணா. Thank you very much.
Thank you.